எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவிளையாடற் புராணத்தில் தண்ணீர் பந்தல் வைத்த படலம் முப்பத்தைந்தாவது படலம் பார்க்க போகிறோம். என்ன கதை என்று பார்ப்போம். ராசேந்திர பாண்டியன் அரசியற்று நாளிலே காடு வெட்டிய சோழன் சோமசுந்தர கடவுளை வழிப்ப வெளிப்படையாக வந்து வந்து தரிசனம் செய்து கொண்டு போகக் கருதி பாண்டியனுடைய சிநேகிதத்தை பெறற்பொருட்டு அவனுக்கு ரத்தினாபரணம் பீதாம்பரம் முதலிய வரிசைகளை அனுப்பினான். அப்ப என்ன இங்க சொல்லினோம் என்றால், ராசேந்திர பாண்டியன் வந்து அரசியற்று நாள்ல இருந்தா அவனுடைய ஆட்சி நடக்குது. ராசேந்திர பாண்டியன் வந்து அரசாட்சி நடத்துறான். அப்ப காடு வெட்டிய சோழன் காடு வெட்டிய சோழன் வந்து சோமசுந்தர கடவுளை வெளிப்படையாகவே வந்து வந்து தரிசனம் செய்யறா கும்பிட்டு கும்பிட்டு கொண்டு போறவர். பாண்டியனுடைய சிநேகிதத்தை பெரும் பெறற்பொருட்டு அவனுக்கு ரத்தினாபரணம் பீதாம்பரம் எல்லாம் பாண்டியனோட நட்பு கொள்றதுக்கு, சிநேகிதம் நட்பாக இருக்கிறதுக்காக அவருக்கு ரத்தினாபரணம் பீதாம்பரம் என்று கிஃப்ட் அனுப்பி கொண்டு இருக்கிறவர், பரிசு பொருட்களை அனுப்புறவர். பாண்டியன் அவைகளை கை கொண்டு தானும் சோழனுக்கு வரிசைகளை அனுப்பினான். அப்ப பாண்டியனும் அதை வாங்கி கொண்டு சோழனுக்கு, யாரு இந்த காடு வெட்டிய சோழன், அவருக்கும் வாங்கினா கிவ் அண்ட் டேக் பாலிசி வாங்குறதுக்கு அவரும் கொடுக்கிறார். அவருக்கு இருவரும் நண்பு நட்பு கலந்திருக்கும் பொழுது சோழன் தன் மகளை பாண்டியனுக்கு கொடுக்க உடன்பட்டான். அப்ப இவர் ரெண்டு பேருமே இப்ப நண்பர்கள் ஆயிட்டினாம். அப்ப சோழன் வந்து தன்னுடைய மகளை பாண்டியனுக்கு கொடுக்கறதுக்கு உடன்பட்டிருக்கிறார். யாரு? சோழன். ராசேந்திர பாண்டியனுடைய தம்பியாகிய ராசசிங்கன் என்பவன் அதை கேள்வியுற்று தன் தமையனுக்கு பேசப்பட்ட பெண்ணை தானே விவாகம் செய்ய கருதி அவனை வஞ்சித்து காஞ்சிபுரத்தை அடைந்தான். அப்ப ராசேந்திர பாண்டியனுக்கு தான் சோழன் தன்னுடைய மகளை கல்யாணம் கட்டுறேன்னு சொன்னது. ஆனா ராசேந்திர பாண்டியன்ற தம்பி வந்து ராசசிங்கன் அவருக்கு பேர். அவர் இதை அறிஞ்ச உடனே தன்னுடைய அண்ணாக்கு பேசின பெண்ணை தான் விவாகம் செய்ய வேணும் என்று கருதி காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டார். அது கேட்ட சோழன் சேனையோடு வந்து ராசசிங்கனை அழைத்து கொண்டு போய் தன் மகளை அவனுக்கு விவாகம் செய்து கொடுத்தான். அப்ப இவர் காஞ்சிபுரத்துக்கு போன உடனே சோழனும் இவரை ராசசிங்கனை அழைச்சு கொண்டு போய் தன் மகளுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கிறார். ஆனா பேசினது ராசேந்திர பாண்டியனுக்கு.
காடு வெட்டிய சோழன் பாண்டி நாட்டை தன் மருமகளாகிய ராசசிங்கனுக்காக விரும்பி ராசேந்திரனை பிடிக்க நினைந்து அம்மருமகனோடு எண்ணிலாத சேனை சூழ புறப்பட்டு வந்து மதுரை நகரத்துக்கு இரண்டு யோசனை தூரத்திலே தங்கினான். அப்ப இந்த காடு வெட்டிய சோழன் வந்து பாண்டி நாட்டை தன் மகனுக்கு மருமகனுக்காக, இப்ப அவர் மருமகன் தானே, யாரு? ராசசிங்கனுக்காக, பாண்டி நாட்டை அவருக்காக ராசேந்திரனை சிறப்பிடிக்க வருகினோம். ராசேந்திர பாண்டியனை பிடிக்க நினைந்து அம்மருமகனோடு அந்த ராசசிங்கனோடையும் நிறைய சேனைகளோடையும் எண்ணிறந்த சேனைகளோடையும் புறப்பட்டு எங்க வருகினோம்? மதுரைக்கு ரெண்டு யோசனை தூரத்துல தங்கியிருக்கினான். யாரு? காடு வெட்டிய சோழன், ராசசிங்கன், அவற்ற மருமகன், சோழன்ற மருமகன், மற்றது அங்க அரச சபை அந்த சேனைகள் எல்லாரும் வந்து அங்க இருக்கிறான். அதனை ஒற்றரால் அறிந்து கொண்ட ராசேந்திர பாண்டியன் திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கி, எம்பெருமானே, முன்னே பாதி ராத்திரியிலே தனித்து வந்து உம்மை தரிசனம் செய்து கொண்டு போன உமது பத்தனாகிய சோழன் பின்பு தமியேனுக்கு வரிசைகள் விடுத்து நண்பனாயினான். அப்ப இவர் என்ன செய்கிறார்? இதை ஒற்றர் மூலம் இவியல் வந்து தங்கி இருக்கிறத ராசேந்திர பாண்டியன் வந்து ஒற்றர் மூலம் அறிஞ்சிட்டார். அறிஞ்ச உடனே திருக்கோயில்ல போய் கோயில்ல போய் சோமசுந்தர கடவுளை வணங்கி, முன்னி வந் முந்தி பாதி ராத்திரியில வந்து தனிச்சுத்தானே அவர் வாரவர், காடு வெட்டிய சோழன் அவரை வந்து வந்து கும்பிட்டுட்டு போறவர். இப்ப உம்மை தரிசனம் செய்து கொண்டு உமக்கு பக்தனாகிய சோழன் பிறகு தனக்கு இந்த கிஃப்டுகளை கொடுத்து பரிசுகளை கொடுத்து வந்து நண்பனாயிட்டார். இப்ப தனக்கு யாருக்கு தனக்கண்டது ராசேந்திர பாண்டியனுக்கு விரோதமாக வந்திருக்கிறான் என்று அவர் போய் அங்க முறையிடுகிறார் சோமசுந்தர கடவுள்கிட்ட. முன்னே அவன் செய்த தருமத்துக்குள்ளாகி அவன் பக்கம் நின்ற நீர் இப்பொழுது அவன் செய்யும் மரத்துக்குள்ளாகி அவன் பக்கம் நின்றருளுவீரோ என்று விண்ணப்பம் செய்தான். அப்ப முதல் அவர் அங்க நாங்க போன படலத்துல எல்லாம் பார்த்துனாங்கல்ல நீ, அப்ப அவர் தனியா வந்து கும்பிட்டு போறவர். இப்ப வந்து அவற்ற பக்கம் நீங்க நின்ற நீங்கள் முதல் யாரு காடு வெட்டிய சோழன்ற பக்கம் இந்த சோமசுந்தர கடவுள் நின்றவர். இப்ப அவர் வந்து இப்படி எதிரா நிக்கிறார், தனக்கு விரோதமாக இருக்கிறார். நீங்கள் இப்ப ஆற்ற பக்கம் நிப்பீங்க, இப்பவும் அவற்ற பக்கம் நிப்பீங்களோ என்று கேட்கிறார். யாரு? ராசேந்திர பாண்டியன் சோமசுந்தர கடவுள்கிட்ட. அப்பொழுது சிவபெருமான் திருவருளினாலே ஆகாயத்தினின்றும், அப்ப இவர் இப்படி சொல்றார், நீங்க அறத்தின் பக்கம் நிப்பீங்களோ மரத்துக்குள்ளாகி அவர், இப்ப அவர் மரம் தானே, அறம் செய்யல, அப்ப அவற்ற பக்கம் நிப்பீங்களோன்னு கேட்க ஆகாயத்தில இருந்து ஒரு அசரீரி வருகிறது.
எப்படி? பாண்டியனே, நீ நாளைக்கு உன் சேனையோடு போய் உன் பகைவர்களை எதிர்த்து யுத்தம் செய்ய கடவாய், வெற்றி உனக்கு கிடைக்கும்படி செய்வோம் என்று ஓர் அசரீரி வாக்கு தோன்றியது. என்னடா இவ இங்க யுத்தத்துக்கு தானே ராசசிங்கனும் காடு வெட்டிய சோழன் சேனையோட வந்து நிக்கணும். அப்ப அசரீரி வாக்கு சொல்லுது, நீ போய் அவைகளோட போய் போர் செய், நான் உண்ட பக்கம் நிக்கிறேன், நீ வெல்லும்படி நான் செய்வேன். பாண்டியன் அது கேட்டு மனமகிழ்ந்து வணங்கி விடை பெற்று கொண்டு தன் இருக்கையை அடைந்தான். அப்ப அது கேட்ட உடனே, அந்த அசரீரி கேட்ட உடனே பாண்டியனுக்கு நல்ல சந்தோஷம், தன்னுடைய இடத்துக்கு வார. பாண்டியன் சூரியோதயத்தில் எழுந்து சந்தியா வந்தனமும் சிவபூசையும் முடித்து கொண்டு தன் சேனையோடு போர்க்களத்தை அடைந்தான். அப்ப இங்க அந்த அசரீரி கேட்டு இங்க வந்து படுத்துட்டா தானே. இப்ப சூரியன் உதயத்துக்கு, சூரியோதயம் என்றா சூரியன் உதிக்கிறதுக்கு முதல்ல எழுந்து சந்தியா வந்தனம் எல்லாம் சிவபூசை எல்லாம் முடிச்சு கொண்டு தன்னுடைய சேனையோட அங்க போர்க்களத்துக்கு போறார். சமுத்திர சமுத்திர மீது நதி செல்லுதல் போல சோழனது பெருஞ்சேனை மீது பாண்டியனுடைய சிறு சேனை சென்றெதிர்த்தது. அப்ப சமுத்திரத்தின் மீது நதி போகுமா போல, அதை போல சமுத்திரத்தின் மீது நதி செல்லுதல் போல சோழன்ற வந்து பெரிய சேனியா, பாண்டியன்ற சிறு சேனியா, அந்த சேனையை எதிர்க்கிறார். சோழனுடைய சேனைகட்கெல்லாம் பாண்டியனுடைய சேனைகள் சிவபெருமானுடைய திருவருளினாலே ஒன்று அனந்தமாக தோன்றின. இருவர் சேனைகளும் கலந்து இடைவிடாது பெரும் போர் செய்தார்கள். அப்ப சிவபெருமான் திருவருளால சோழனுடைய சேனைகட்கெல்லாம் அவற்ற சோழன்ற சேனைகளுக்கெல்லாம் பாண்டியனுடைய சேனைகள் சிவபெருமான் திருவருளினால ஒன்று அனந்தமாக தோன்றின என்று சொல்லப்படுது. அப்ப ரெண்டு சேனைகளுமே போர் நடக்குது, ரெண்டும் இடைவிடாது பெரிய போர் நடக்குது. அனந்தம்ன்றது எனக்கு தெரியல என்னன்னு பார்க்கலாம் நாங்க வகுப்பு முடிய. உடம்பு நிழல் அடியில் ஒதுங்க உச்சியிலே சூரியன் வந்த பொழுது வெய்யின் மிகுதியால் இருவர் சேனைகளும் தண்ணீர் தாகம் கொண்டு குடிக்க தண்ணீரும் ஒதுங்க நிழலுமின்றி மிக வருத்தம் அடைந்தன. அப்ப என்ன, ரெண்டு பேர்ட்ட சேனைகளுக்கும் நல்ல போர் நடக்குது. உடம்பு நிழல் அடியில் ஒதுங்க உச்சியில சூரியன் வந்த பொழுது, உச்சியில சூரியன் வந்த பொழுது வெய்யின் மிகுதியால ரெண்டு சேனைகளுக்கும் தாகம், வெக்கைக்கு தாகம், தண்ணி விடாக்கும் தானே. அப்ப குடிக்க தண்ணீருக்கு ஒதுங்க, குடிக்க தண்ணீரும் தேவை, ஒதுங்க நிழலுமின்றி மிக வருத்தம் அடைந்தன. யாரு? இந்த ரெண்டு சேனைகளும், பாண்டியனுடையதும் சோழனுடையதும். அப்பொழுது சோமசுந்தர கடவுள் பாண்டியன் சேனை நடுவே ஒரு தண்ணீர் பந்தலை பரப்பி அதன் கீழே திரிபு திரிபுண்டரந்தரித்த திரு நெற்றி சாரி அதன் கீழே திரிபுண்டரந்தரித்த நெற்றியும் திருவடியிலே தரித்த ஒற்றை கிண்கிணி ஓசையும் புலித்தோல் ஆடையும் அணிந்து திருமுறுவலும் திருப்புன்முறுவலும் திருவருட்பார்வையுமுடைய ஒரு தவ வேடம் கொண்டு எழுந்தருளியிருந்து ஒரு கெண்டியை தாங்கி ஒருவருக்கொன்றொன்றாய் லட்சம் பேருக்கு லட்சமாயுள்ள துவாரத்தினாலே தண்ணீர் வார்த்து தாகத்தை தணித்தருளினார். அவர் சொன்னவர் தானே இவர் கேட்க உண்ட பக்கம்தான் உன்னைத்தான் நாங்க வெல்ல வைப்போம்ண்டு. அப்ப இங்க சூரியன் உதிக்க நல்ல வெயில் தானே, ஒதுங்குறதுக்கு இடமும் இல்லை, ஒரு வெளியில தான் செய்யணும் போர். அப்ப ஒதுங்குறதுக்கு மரங்களோ எதுவும் இல்லை, தண்ணியும் சரியா அவைக்கு விட ஆய்க்குது. அப்ப அந்த டைம்ல வந்து சிவபெருமான் பாண்டியன்ற சேனைகளுக்கு நடுவில வந்து ஒரு தண்ணீர் பந்தலை அமைச்சு அப்படி சிவ அந்த வேடம் மாறி வாரார். எப்படி திரிபுண்டரமண்டா விபூதிய திரிபுண்டரமாயும் பூசுவினம், உத்தூளனமாயும் பூசுவினம். திரிபுண்டரமா பூசுறது தீட்சை கேட்டவர்கள். அப்ப நெத்தியில பூபூதி தரிச்சு காலில் கிண்கிணி தரிச்சு புலித்தோல் தானே அவர் உடுக்குறது. திருப்புன்முறுவலோட தவ வேடம் கொண்டு எழுந்தருளி ஒரு கெண்டிக்க தண்ணியை தாங்கி ஒவ்வொருவருக்கும் ஒருவருக்கொன்றை ஒன்றையாய் லட்சம் பேருக்கு லட்சமாய் உள்ள துவாரம், ஒவ்வொரு துவாரத்துக்குள்ளாலையும் எல்லாருக்கும் அந்த கெண்டியில வச்சு தண்ணியை கொடுக்கிறார். பாண்டியனுடைய சேனைகள் சிவபெருமானது தண்ணீர் பந்தலினுள்ளே புகுந்து தண்ணீர் குடித்து இளைப்பு நீங்கி வலிமை பெற்று சோழனுடைய சேனை வீரரோடு பொருது வென்றார்கள். அப்ப அவைகளுக்கு அங்க தண்ணி இல்லை தானே, இவைகள் நல்லா தண்ணி குடிச்ச உடனே களைப்பு போயிடும் தானே, தண்ணி குடிச்சா நல்ல உற்சாகம் வந்துடும். அப்ப நல்ல வலிமை பெற்ற உடனே சோழனுடைய சேனையோடு போர் போர் புரிந்து வென்றிட்டினான், வெற்றி கொண்டார்கள். சில வீரர்கள் சோழனையும் அவனுடைய மருமகனையும் பிடித்து பாண்டியன் முன்னே கொண்டு வந்து விடுத்தார்கள். அப்ப சில பேர் என்ன செய்யினாம், அந்த பாண்டிய சோழனையும் சோழன்ற மருமகன், சோழன்ற மருமகனார் ராசேந்திர பாண்டியன்ற தம்பி ராசராசன், அவரையும் பிடிச்சு கொண்டு வந்து பாண்டியனுக்கு முன்னு கொண்டு வந்து விடுகினான். பாண்டியன் அவ்விருவரையும் சோமசுந்தர கடவுளுடைய சந்நிதியிலே கொண்டு போய் விடுத்து, எம் பெருமானே உமது திருவுளம் யாது என்றான். அப்ப இவர் ரெண்டு பேரையும் அவர் சேனைகள்லாம் நீ கொண்டு வந்து ப பட்டா படை கொண்டு வந்து விட்டது இவருக்கு முன்னுக்கு பாண்டியனுக்கு. பாண்டியன் இவர் ரெண்டு பேரையும் சோமசுந்தர கடவுள்கிட்ட முன்னுக்கு கொண்ட விட்டுட்டு உமது திருவுளம் யாது என்று வினவுறார். அப்பொழுது ஆகாயத்தினின்றும் பாண்டியனே நீ தருமமுடியை உன் கருத்துக்கிசைந்தபடி செய் என்று ஓர் அசரீரி வாக்கு தோன்றிற்று. அப்ப நீ தர்மத்தின் வழிதான் நிக்கிற நீ, அப்ப நீ உண்ட விருப்பப்படியே செய். இவர் அங்க அவர்கிட்ட தான் நீ என்ன செய்யான்னு கொண்ட விட்டவர். அப்ப அவர் சொல்ற, நீ என்ன நினைக்கிறியோ அதன்படி நீ செய், ஏனென்றா நீ தர்மத்தின் வழிதான் நிக்கிறனி என்று ஒரு அசரீரி வாக்கு சொல்லுது. பாண்டியன் அது கேட்டு சோழனை சில யானைகளும் குதிரைகளும் ஆபரணங்களும் பிறவும் கொடுத்து அனுப்பிவிட்டான். அப்ப அதை கேட்ட உடனே சோழனுக்கு சில யானை, கொஞ்சம் யானை, குதிரை, ஆபரணங்களையும் வேறையும் சில சாமான்கள் கொடுத்து அனுப்பி விட்டுட்டார். பின்பு தன் தம்பியாகிய ராசசிங்கனுடைய செருக்கடங்கும் வண்ணம் அவன் அனுபவிக்கும் செல்வங்களுள்ளே சிலவற்றை மாற்றி அவனை வேறாக ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லா உயிர்களையும் தாய் போல பாதுகாத்து கொண்டு வாழ்ந்தான். அப்ப சோழனை அனுப்பி போட்டு தம்பின்ற செருக்கு அடங்குற மட்டும், அவருக்கு செருக்கா இருக்குது. அப்ப அவர்கிட்ட செருக்கு அடங்குறதுக்காக என்ன செய்கிறார்? அனுப அவன் அந்த தம்பி அனுபவிக்கிற செல்வங்கள்ல சிலவற்றை மாற்றி போட்டு அவரை ஒதுக்கி வச்சுட்டார். எல்லா உயிர்களையும் தாயை போல பாதுகாத்து கொண்டு வாழ்ந்தான். யாரு? ராசேந்திர பாண்டியன். அப்ப தாய் தான் எல்லாரையும் என்ற அது போல இவரும் எல்லா உயிர்களையும் பாதுகாத்து வருகிறார் என்பதுதான் தண்ணீர் பந்தல் அமைத்த படலம் என்று சொல்லப்படுகிறது. தண்ணீர் பந்தல் வைத்த படலம் முப்பத்தஞ்சாவது படலம். அதான் நாங்க தர்ம வழிப்படி நடந்தால், அற வழியில நடந்தால் கடவுளே எங்களுக்கு வந்து அருள் புரிவார். இதை நம்பிக்கையோட நம்ப வேணும். நாங்களும் சரியா இருந்தால் கடவுளே போதும். ஓகே, நன்றி. நாங்கள் அந்த அடுத்த படலத்தை அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.